ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி 17ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு திரிசய நீக்கம், உண்மை ஞானம். திருக் பார்ப்பவன் திரிசயம் பார்க்கப்படும் பொருள். இந்த திரிசய நீக்கமே உண்மையான ஞானம். பார்ப்பவன் ஆத்மா, அதுதான் சத்தியம். ஒரே கதிரவன் குடேசன் பல குடங்களில் உள்ள தண்ணீரில் பிரதிபலிப்பது போல ஒரே ஆத்மா எல்லா உயிர்களிலும் ஒளிர்கிறது. ஒருவன் ஒளி மங்கிய மாலை நேரத்தில் நடந்து செல்கிறான். சற்று தூரத்தில் ஒரு கயிறு கிடக்கிறது. பாம்பு போல தோன்றும் அதை பார்த்து பயம் ஏற்படுகிறது. அருகில் சென்று பார்த்தால் கயிறு என்று தெரிந்து பயம் நீங்கி நிம்மதியடைகிறான். இங்கு கயிற்றை பாம்பு என்று கற்பனை செய்பவனே அகந்தை. அறிவு மயக்கத்தில் பயத்தில் தோன்றும் அகந்தை பாம்பை கயிற்றில் ஏற்றி கயிற்றை பாம்பாக பார்க்கிறது. கயிற்றை பாம்பாக பார்க்கும் அகந்தை, அதாவது பார்ப்பவன், உண்மையல்ல. அகந்தையால் கற்பனை செய்யப்படும் பாம்பும் உண்மையல்ல. இருப்பதை இல்லாததாகவும் இல்லாததை இருப்பதாகவும் காண்பது மாயை எனப்படும். திரிசய நீக்கம் என்பது தோற்ற மாத்திரமான அகந்தையையும் அவனால் கற்பனையாக தோற்றமான பாம்பும் தான். அகந்தையால் கற்பனை செய்யப்பட்ட பாம்பு மறைகிறது, அது கயிறாக மாறுவதில்லை. அவன் தூரத்திலிருந்து பார்த்தபோதும் கயிறுதான், அருகில் சென்று பார்த்து உண்மை விளங்கும் போதும் கயிறுதான். ஆத்மாவிற்கும் இந்த கற்பனைகளுக்கும் சம்பந்தமில்லை. அகந்தையாக பார்ப்பவனும் அவனால் பார்க்கப்படும் பாம்பும் தோற்றம் மாத்திரமே. அவைகள் உண்மையல்ல, சத்தியமல்ல. தோன்றி மறையும் எல்லாம் அசத்தியம். தோன்றி மறையாத மாற்றமில்லாத ஆத்மா ஒன்றே சத்தியம். ஆன்மா ஒன்றே சத்தியம் என்ற உறுதி ஏற்பட்டு அதில் நிலைத்து நின்றால் அகந்தையாகிய பார்ப்பவனும் கற்பனையான பாம்பும் தோன்றாது.
அது நீ என்று அம்மறைகள் ஆர்த்திடவும் தன்னை எதுவென்று தேர்ந்து தான் இராது அது நான் இது அன்று என்று எண்ணல் உரன் இன்மையால் என்றும் அதுவே தானாய் அமர்வதால். இது பகவான் ரமணர் அருளிய உள்ளது 40 பாடல். அது நீ என்று மறைகள் கூறும் ஆத்மாவே நீ என்னும் உறுதி திடம்பட்டால் நிரந்தரமாக திரிசய நீக்கம், அதாவது வீண் கற்பனைகள் நீங்கி உண்மை ஞானம் என்றும் ஒளிரும். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி. ஓம் தத் சத்.